போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகளை ஊக்குவித்து தயார்படுத்துகிறது நான் முதல்வன் திட்டம். இத்திட்டத்தின் வாயிலாக ஏழை எளிய நடுத்தர வர்க்கத்தைச் சார்ந்த ஏராளமானோர் தங்களுடைய கனவை நனவாக்கி வருகின்றார்கள். கோவையை சார்ந்த கௌசிக் மற்றும் ராம் பிரகாஷ் இருவர் I F S தேர்வில் நான் முதல்வன் திட்டத்தின் வாயிலாக படித்து வென்றிருக்கின்றார்கள். அவருடைய பயணம் எவ்வாறு இருந்தது, நான் முதல்வன் திட்டத்தின் வாயிலாக அவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற பயன் என்ன என்பது குறித்து நாம் பேசுவோம். ராம் பிரகாஷ் I F S, இதுக்கு பின்னாடி ஒரு கடும் போராட்டம், உழைப்பு இருக்கும். இதில் நான் முதல்வன் பங்கு பெரிய அளவில் உங்களுக்கு உதவி செய்ததா சொல்றாங்க. என்ன மாதிரியான பயன்கள்லாம் வந்து உங்களுக்கு நான் முதல்வன் திட்டத்தின் வாயிலாக கிடைக்கப்பட்டது?
வணக்கம், என் பேர் ராம் பிரகாஷ். நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். நான் இந்த civil services exam and forest services எக்ஸாமுக்கு கடந்த சில வருஷங்களாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் ரொம்ப வருஷம் ஆகியும் எனக்கு கிளியர் ஆகலை. ஸோ இந்த எக்ஸாம் பேட்டர்னும் மாறிட்டே இருக்கனால ஸோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக நம்மளோட ப்ரிப்ரேஷன் மாற்றணும் அப்படிங்கிறது இருந்தது. ஸோ நான் முதல்வன் திட்டம் வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்போஷர் கிடச்சிது. இது ஒரு கேள்வித்தாளை வந்து எப்படி வந்து நம்ம அணுகணும் அப்படிங்கிறதுல வந்து அது வந்து அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ அதில் வந்து எனக்கு ஒரு லேகிங் இருந்தது. ஸோ இந்த நான் முதல்வன் திட்டம் மூலமாக எனக்கு ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுறதுல வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இப்போ இப்போ உதாரணத்துக்கு சிவில் சர்வீஸ் எக்ஸாமுக்கு வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது அந்த கேள்வித்தாளை மட்டும்தான் நம்ம அணுகுவோம். இப்போ முன்னா முன்னாடி என்ன வருஷங்களோட கேள்வித்தாளை வச்சு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஆனால் நான் முதல்வன் திட்டமில் வந்து அந்த யூபிஎஸ்சி நடத்துகிற மற்ற போட்டித் தேர்வுகளோட கேள்வித்தாள், அதில் கேட்கப்படும் கேள்விகள், ஸோ அதையுமே எடுத்து நமக்கு வந்து ஒரு ப்ரிப்ரேஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து கம்பைல் பண்ணி தராங்க. ஸோ அப்படிங்கும்போது நம்ம ப்ரிப்ரேஷன் வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக அந்த எக்ஸாமினரோட மைண்ட் செட் வந்து எப்படி இருக்கும், அதுக்கு வந்து மாணவர்களை தயார்படுத்துகிறாங்க. எக்ஸாமினர் எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அந்த தேவையை மாணவர்களை வளர்த்து விடுறதுல வந்து நான் முதல்வன் திட்டம் வந்து நல்லாவே செயல்பட்டிருக்கு.
ஸோ இப்போது நீங்கள் எவ்வளோ காலமாக வந்து நீங்கள் போட்டித் தேர்வுக்கு தயாராகி வந்தீங்க? நீங்கள் நான் முதல்வன் ஸ்கீம் வந்ததுக்கப்புறம் உங்களுடைய அந்த எக்ஸாம் பேட்டர்ன்ஸு, அதோட அணுகுமுறை எப்படி மாறுச்சு? நீங்கள் இந்த தேர்வில் இறுதியாக வெற்றி பெறுவதற்கு நான் முதல்வன் திட்டத்தினுடைய மூவ்மெண்ட் எந்த அளவுக்கு ஹெல்ப்பாக இருந்தது?
இப்போ நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இந்த எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரேன். இப்போ பேரலாக ஒர்க்கும் பண்ணிட்டு இருந்தனால என்னால் ஃபுல் ஃபோக்கஸ்டாக பண்ண முடியல. ஸோ ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் ஒரு மாதிரியான எக்ஸாம் பேட்டர்ன் இருந்தது. அது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸாம் பேட்டர்ன் அதோட நேச்சர் வந்து டைனமிக்காக மாறிடுச்சு. ஸோ அந்த மாற்றத்தை வந்து எதிர்கொள்கிறதுக்கு வந்து எனக்கு இருந்த குறைந்த சமயத்தில் வந்து குறைந்தபட்ச கால அளவில் வந்து எனக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருந்தது. ஸோ நம்ம எல்லாத்தையும் தேடி தேடி படிக்கிற விஷயங்களை வந்து ஆல்ரெடி தேடி நமக்காக வச்சு எடுத்து கொடுத்தது வந்து இந்த திட்டம் வந்து எனக்கு ரொம்பவே வந்து குறைந்த நேரத்தில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
இப்போது ஒருவேளை அந்த திட்டம் முதல்ல வந்திருந்தால் நான் சீக்கிரமாக கிளியர் பண்ணியிருப்பேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. அது அந்த ஏக்கமும் வருத்தமும் இருக்குது. ஏன்னா அது இங்கே இருக்க பல வருஷமாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இந்த ஏன்னா மூணு லெவல் எக்ஸாம் இருக்கும்போது கிளியர் பண்ணாமல் இருக்க அவங்களுக்கு அந்த வருத்தத்தை கேட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் ஏன் முன்னாடியே வரல அப்படிங்கிற அந்த ஏக்கமும் வருத்தமும் இருக்கும். But at the end of the day இப்போ கிளியர் பண்ணது வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.
Kaushik I F S, நீங்கள் வந்து இந்த எக்ஸாம்க்கு எப்படி தயாரானீங்க? உங்களுக்கு நான் முதல்வன் திட்டம் எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருந்தது?
வணக்கம், நான் கௌஷிக் ஃப்ரம் கோயம்புத்தூர். நான் இந்த எக்ஸாமுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன், ப்ரிப்பேர் ஆகிட்ருக்கேன். நான் முதல்வன் ஸ்கீமில் வந்து நான் போன வருஷம் தான் என்ரோல் ஆனேன். போன வருஷம் மெயின்ஸ் ப்ரிலிம்ஸ் முடிச்சதுக்கப்புறம் மெயின்ஸ் கிளியர் பண்ணதுக்கு மெயின்ஸு போகிறதுக்கு முன்னாடி All India Civil Service Coaching சென்டரில் த்ரீ மந்த்ஸ் ஃப்ரீ கோச்சிங் கொடுத்தாங்க. சிவில் சர்வீஸ்க்கும் ஃபாரஸ்ட் சர்வீஸ்க்கும் சரி, அதை நான் ஆக்சஸ் பண்ணேன். அங்கே தான் டெல்லியில் இருக்கக்கூடிய பெஸ்ட் இன்ஸ்டிடியூட்ஸ்லேருந்து ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வாங்கி கொடுத்ததா இருக்கட்டும், அவங்க கொடுத்த மாரல் சப்போர்ட்டாக இருக்கட்டும், இன்டர்வியூ ஸ்டேஜுக்கு அவங்க மார்க் இன்டர்வியூக்கு கொடுத்த ப்ராக்டிஸாக இருக்கட்டும், இதெல்லாம் எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த வருஷமும் அவங்க ப்ரிலிம்ஸுக்கெலாம் ஹெல்ப் பண்ணாங்க. பெஸ்ட்டு டெஸ்ட் சீரீஸு அது ரெடி பண்ணிட்டுருக்காங்க. யூடியூப்பில் நிறைய ஃப்ரீ ஆன்லைன் வீடியோஸ் மாதிரி அப்லோட் பண்ணிகிட்ருக்காங்க. அது வந்து தமிழ்நாடு மாணவர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ப்ரிலிம்ஸுக்கு.
ஸோ இப்போது நீங்கள் இந்த தே போட்டித் தேர்வு தயாராகவங்க வந்து முதற்கட்ட ப தாண்டினாலும் கூட அடுத்தடுத்த படிநிலைகளில் அவங்க பெரும் தடுமாற்றத்தை சந்திக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு நான் முதல்வன் காட்டக்கூடிய வழிகாட்டுதல் என்னவா இருந்தது? உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக எந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய அளவில் ஹெல்ப்பாக இருந்தது?
ஆ கண்டிப்பாக. எனக்கே இது நாலாவது மெயின்ஸு ஃபாரஸ்ட் சர்வீஸில், சிவில் சர்வீஸில் ஆறாவது மெயின்ஸு. எனக்கு எல்லா வருஷமும் மெயின்ஸில் தான் பிரச்சனையாக இருந்துச்சு. அதுக்கு இந்த ஸ்கீம் எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப வருஷம் இருந்த அந்த செட்பேக் வந்து நான் முதல்ல இருந்த டீம் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து எனக்கு ரைட்டிங்கில் சேஞ்சஸ் கொண்டு வர சொன்னாங்க, என் ஹேண்ட் ரைட்டிங்கை மாற்ற சொன்னாங்க, என்னோடய சாய்ஸ் ஆஃப் ஆப்ஷனல்ஸை மாற்ற சொன்னாங்க. அது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த வருஷம் கிராக் பண்ணுறதுக்கு எக்ஸாம்.
இப்போது மாற்ற சொன்னாங்கன்னு பல விஷயங்களை சொன்னீங்க. ஸோ அதுக்கு கூடவே இருந்து அவங்க கண்காணிச்சிருக்கணும். அது போல் எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது? பர்டிகுலராக இந்த மூமெண்ட்டு எனக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருந்தது அப்படின்னு நீங்கள் எதை சொல்ல முடியும்?
அவங்க ப்ரொவைட் பண்ண மென்டர்ஷிப் இன் பர்டிகுலர் நல்லா இருந்துச்சு. அவங்க டீம் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸில் கௌதம் விவேகானந்த சார் இருக்கட்டும், நம்ம சு சுதாகரன் சொல்லிட்டு கோஆர்டினேட்டர் சார் அவங்களா இருக்கட்டும், ரொம்பவே நல்லா ஒர்க் பண்ணாங்க. அவங்க பர்சனலாக கூப்பிட்டு என்கரேஜ் பண்ணுறதுலேருந்து அவங்க ஒவ்வொருத்தருடைய பேப்பரும் எடுத்து அனலைஸ் பண்ணி அதில் இருக்கக்கூடிய மிஸ்டேக்ஸ் என்ன, அதை நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய மைன்யூட் ஃபீட்பேக் கொடுத்தாங்க. அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு.
இப்போது நான் முதல்வனில் பயன்பெற நினைக்கக்கூடியவங்களுக்கும் போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடியவங்களுக்கும் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நான் முதல்வனில் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரிசோர்ஸஸ்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நான் யூஸ் பண்ணுறதுக்கு என்கரேஜ் பண்ணுவேன். ஏன்னா பெரும்பாலும் ஃப்ரீயாக இருக்குது அப்படிங்கிறக்காக இது யூஸ் பண்ணாமல் குவாலிட்டி இல்லைங்கிற மாதிரி போயிடுவாங்க. பட் அதை யூஸ் பண்ணி தான் நான் இந்த வருஷம் பாஸ் ஆன ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ் அண்ட் இன்டர்வியூ ஸ்டேஜுக்கு மூணுத்துக்குமே எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அது கட்டாயமாக பாருங்கள். அண்டு நிஜமாலே ரொம்ப நல்லா வேலை பண்ணிட்டுருக்காங்க. அவங்க பணி மற்ற பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் மற்ற வரக்கூடிய ஜென்ரேஷன் பசங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள்.
இப்போது பயிற்சி தரத்தை பற்றி நீங்கள் குறிப்பிட்டீங்க, எதோட ஒப்பிடலாம் இந்த நான் முதல்வன் ஸ்கீமோட பயிற்சி தரத்தை நீங்கள் எதோட ஒப்பிட்டு பார்க்குறீங்க?
நான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா the best இன் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு நான் முதல்வன் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வேறு யாரும் வந்து இந்த மாதிரி பிவைக்யூஸ் அனலைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், யூபிஎஸ்சியோட ட்ரெண்டுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸை ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், அது இத்தனை வருஷம் நடக்கல. அதனால தான் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் ரிசல்ட் கம்மியாயிட்டே போச்சு. சிவில் சர்வீஸ்லேயும் ஃபாரஸ்ட் சர்வீஸ்லேயும் சரி. கடந்த ரெண்டு வருஷமாக மறுபடியும் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் நான் முதல்வன் எக்ஸாம் தான். நான் முதல்வன் போட்டித் தேர்வு டிவிஷன் அவங்க பண்ண ஹெல்ப்.
போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகளை ஊக்குவித்து தயாரிக்கும் வகையில் நான் முதல்வன் திட்டத்தினுடைய பயிற்சி என்பது அமைந்திருக்கிறது. ஏழை எளிய நடுத்தர வர்க்கத்தினர் உயர் பொறுப்பிற்கு செல்லும் வகையில் இந்த திட்டம் பெரும் பயனை தருவதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். கல்விக்கு தொடர்ந்து தமிழ்நாடு அரசாங்கம் பல்வேறு முக்கியத்துவம் தரும் வகையில் வேலை வாய்ப்பிலும் அவர்கள் கொடிகட்டி பறக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இது போன்ற திட்டத்தை அமல்படுத்தியிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். சன் செய்திகளுக்காக கோவையிலிருந்து ஒளிப்பதிவாளர் காலினுடன் மோகன்.